அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனுமது. இன்றைய மணமகன் தேவை. ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி வன்னியர். பெயர் ஜீவிதா. வயது 28. படிப்பு பிஎஸ்சி பிஎட். பணி ஐடி. சம்பளம் 50,000. சென்னை. ராசி மகரம். நட்சத்திரம் திருவோணம். லக்கணம் மேஷம். நிறம் சிகப்பு. உயரம் 5.5. எடை 50. அப்பா அரசு வேலை. அம்மா குடும்பத் தலைவி. உடன் பிறந்தோர் அண்ணன் ஒருவர். சொந்த வீடு 2 ஏக்கர் காடு. இருப்பிடம் ஈரோடு மாவட்டம். எதிர்பார்ப்பு. பொருந்தும் ஜாதகம். 32 வயதுக்குள் ஐடி வேலையில் உள்ள ஓரளவு வசதியான மணமகன் தேவை. பெண் குறிப்பு: ஈரோடு, நாமக்கல், சேலம், திருப்பூர், கோவை மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளலாம். குரு திருமண தகவல் மையம்.